மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கிற திருப்பாடல் திருப்பாடல் 98. பதிலுரையாக, புறையினத்தார் கண்முன்னே ஆண்டவர் தம் மீட்பை வெளிப்படுத்தினார் என்று நாம் சொன்னோம். ஆண்டவர் தனது மீட்பை பிற இனத்தார் காணும்படியாக அவர் செயல்களை செய்தார். ஆகவே ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை விடுக்கின்றது. கடவுள் இஸ்ராயேல் மக்களை பிற இனத்தார் காணும் பொருட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுத்து அவர்களை வாக்களிக்கப்பட்ட நாட்டுக்கு வழிநடத்தி சென்றார். அவர்களை விடுதலை செய்தபோது எகிப்திலிருந்த மக்கள் ஆண்டவருடைய வலிமையை, வல்லமையை, அவருடைய புயத்தை அவர்கள் கண்டார்கள். ஆகவே அவர்களும் நம் ஆண்டவரை வலிமை மிக்கவராக கண்டார்கள். அப்படி விடுதலை செய்யப்பட்ட அந்த இஸ்ராயேல் மக்களை கடவுள் பாலை நிலத்திலே அவர் வழி நடத்தினார். மேகத்தூண் வடிவிலே, நெருப்புத்தூண் வடிவிலே அவர்களை வழி நடத்தினார். இந்த வழிநடத்தலையும் பிற இனத்தார் கண்டார்கள். அதே போல செங்கடலை இரண்டாக பிளக்க செய்ததையும் பிற இனத்து மக்கள் கண்டார்கள். ஆகவே இப்படிப்பட்ட வல்ல செயல்களை செய்த ஆண்டவரை நாம் போற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. இரண்டாவதாக, ஆண்டவர் தமது மீட்பை பிற இனத்தார் முன்பாக அறிவிக்கின்றார். சைரஸ் என்கின்ற மன்னனை ஆண்டவர் அபிஷேகம் செய்து அந்த மன்னன் வழியாக இஸ்ராயேல் மக்களுக்கு விடுதலை கொடுத்தார். பிற இனத்து அரசனாகிய சைரஸ் வழியாக அந்த இஸ்ராயேல் மக்களுக்கு விடுதலை என்னும் மீட்பை ஆண்டவர் கொடுக்க செய்தார். ஆகவே பிற இனத்தார் வழியாக ஆண்டவர் மீண்டுமாக தமது மீட்பை வெளிப்படுத்துகின்றார். ஆண்டவருடைய மீட்பை கண்டுகொண்ட இஸ்ராயேல் மக்கள் ஆண்டவரை ஏற்றி போற்றினார்கள். அதே போல பிற மக்களும் ஆண்டவரை ஏற்றி போற்றினார்கள். விடுதலை மட்டும் அவர் கொடுக்கவில்லை, மாறாக தான் கொடுத்த வாக்குறுதிகளின்படி அவர்களை வழிநடத்தினார். ஆபிரகாம் கொடுத்த அந்த வாக்குறுதிகளுக்கேற்ப அவர்களை வழிநடத்தினார். ஆகவே ஆண்டவருடைய வாக்குறுதிகள் அவர்களை காப்பாற்றியது, அவர்களுக்கு பின்தொடர்ந்து வருகிறது, அவர்களுக்கு இரக்கத்தையும் பேரன்பையும் அந்த வாக்குறுதி கொடுக்கின்றது என்பதை பிற இனத்த மக்களும் கண்டார்கள். ஆகவே எல்லோரும் சேர்ந்து ஆண்டவரை போற்ற வேண்டும், புகழ வேண்டும் என்கின்ற அழைப்பையும் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்றது. ஆகவேதான் உலகிலுள்ள அனைத்து மக்களே ஆண்டவரை ஆர்ப்பரித்து போற்றுங்கள். ஏனென்றால் உலகிலுள்ள எல்லா மக்களும் கடவுள் தருகின்ற மீட்பை கண்டு கொண்டன, பெற்று கொண்டன என்று இந்த திருப்பாடல் உறுதி செய்கின்றது. ஆகவே கடவுள் தம்மை தேடி வருகின்ற மக்களை மட்டுமல்ல, தம்மால் படைக்கப்பட்ட அன்பு செய்கின்ற ஒவ்வொருவரையும் தமது அன்பால், இரக்கத்தால், கிருபையால் அவர்களை வழிநடத்துகின்றார், அவர்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆகவே கடவுள் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே பிற இனத்தார் கண்முன்னே இத்தனை செயல்களை செய்த ஆண்டவரை போல நாமும் ஆண்டவரை போற்ற வேண்டும். நமது வாழ்வால், நமது செயலால் ஆண்டவரை நாம் போற்றுகின்ற போது நம்மை சார்ந்து வாழ்கின்ற, நம்மை சுற்றி வாழ்கின்ற பிறனினத்து மக்களும் ஏதோ இந்த கடவுள் இவர்களை ஆசிர்வதிக்கின்றார், அன்பு செய்கின்றார், வழி நடத்துகின்றார் என்கின்ற அந்த உண்மையை அவர்களும் அறிந்து கொள்வார்கள். ஆகவே நாமும் நமது சான்று பகர்கின்ற வாழ்வால் பிறருக்கும் ஆண்டவரை கொடுக்கின்ற மக்களாக வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே நாமும் ஆண்டவரை போல பிறருக்கும் ஆண்டவருடைய பேரன்பையும் இரக்கத்தையும் வழங்குகின்ற மக்களாக வாழ நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, இதோ உமது மீட்பை தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் மட்டுமல்ல, எல்லா மக்களும் அந்த மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உமது மீட்பை நீர் கொடுத்தது போல அந்த மீட்பை பெற்றுக்கொண்ட நாங்களும் எங்களது சான்று பகர்கின்ற வாழ்வால் அந்த மீட்பை பிறருக்கு அறிவிக்கின்ற நல்ல மக்களாக வாழ எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.